தண்ணீர் மட்டும், எந்த விரதம் இருந்தீங்கனாலும் தண்ணி கண்டிப்பா நிறைய குடிக்கணும், அதை மறந்துடாதீங்க, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த விரதமாக இருந்தாலும் தண்ணீர் நிறைய அருந்தினால்தான் இந்த உடல் மிக அற்புதமான இயக்கத்தை நமக்கு கொடுக்கும். அதை விட்டுட்டு நாம தண்ணி குடிக்காம இருந்தோம்னா உடலுடைய இயக்கங்கள் மாறுபட்டு போயிடும். அதனால தண்ணீர் குடிக்கலாம். அல்லது பால் விரதம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது காலையில முருகனுக்கு அபிஷேகம் பண்ணின பால் அல்லது மாலையில அபிஷேகம் பண்ணின பால், இந்த ரெண்டு வேளையும் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னு. சிலர் பால் பழ விரதம் அப்படின்னு ஒண்ணு எடுப்பாங்க. அதாவது பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாம். இப்ப காலையில நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, கோவில்ல போய் விரதம் இருந்தாலும் சரி, காலையில ஒரு டம்ளர் பால், 2 வாழைப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழத்தோட விரதம். இரவுக்கு வந்து பழம் பால், மதியம் வந்து வேணும்னா ஒரு பழம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து பால் பழ விரதம் அப்படின்னு சொல்றது. இன்னும் சில பேர் ரொம்ப கடுமையாக இந்த விரதத்தை இருக்கிறவங்க அப்படின்னா